Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Civil Engineering with specialization in GIS, remote sensing and more.
Taste Daily. Taste the Daily.
AIADMK பொதுச் செயலாளரும் தமிழக எதிர்க்கட்சி தலைவருமான எடப்பாடி பழனிசாமி மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் அப்படின்ற தொடர் பிரச்சார சுற்றுப்பயணத்தை இந்த மாதம் துவங்குறாரு. 2026 சட்டமன்ற தேர்தல் நெருங்கிட்டு இருக்க நிலையில இந்த சுற்றுப்பயணம் ரொம்பவே முக்கியத்துவத்தை பெற்றிருக்கு. மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் அப்படின்ற முழக்கத்தை மையப்படுத்தி நடக்கிற இந்த சுற்றுப்பயணம் கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையம் தொகுதியில வர ஜூலை 7ஆம் தேதி தொடங்குது. இந்த பயண திட்டத்தின் முதற்கட்டம் தொடர்பா அதிமுக தலைமை அலுவலகம் வெளியிட்ட அறிக்கையில என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அதிமுக பொதுச் செயலாளர் பழனிசாமி மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் என்ற நோக்கத்தை லட்சியமா கொண்டு வர ஜூலை 7ஆம் தேதியிலிருந்து 21ஆம் தேதி வரைக்குமே சட்டப்பேரவை தொகுதி வாரியா முதற்கட்ட தொடர் பிரச்சார சுற்றுப்பயணத்தை மேற்கொள்ள இருக்காரு. இந்த சுற்றுப்பயணத்தை 7ஆம் தேதி கோவை மேட்டுப்பாளையம் தொகுதியில தொடங்குறாரு. அதுக்கப்புறமா கவுண்டம்பாளையம் தொகுதிக்கு போறாரு. 8ஆம் தேதி கோவை வடக்கு மற்றும் தெற்கு தொகுதிகள், 10ஆம் தேதி விழுப்புரம் மாவட்டத்தில் விழுப்புரம், விக்கிரவாண்டி, திண்டிவனம் ஆகிய தொகுதிகள், 11ஆம் தேதி வானூர், மயிலம், செஞ்சி தொகுதிகளில் பிரச்சாரம் மேற்கொள்றாரு. 12ஆம் தேதி கடலூர் மாவட்டம் கடலூர், பண்ருட்டி, நெய்வேலி தொகுதிகள், 14ஆம் தேதி குறிஞ்சிப்பாடி, புவனகிரி, சிதம்பரம் ஆகிய தொகுதிகள், 15ஆம் தேதி மயிலாடுதுறை மாவட்டத்தில் மயிலாடுதுறை, சீர்காழி, பூம்புகார் ஆகிய தொகுதிகள், 16ஆம் தேதி திருவாரூர் மாவட்டம் நன்னிலம், திருவாரூர், நாகப்பட்டினம் மாவட்டம் கீழ்வேளூர் ஆகிய தொகுதிகள், 17ஆம் தேதி நாகப்பட்டினம் மாவட்டம் வேதாரண்யம், நாகப்பட்டினம், திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி ஆகிய தொகுதிகளில் பிரச்சாரம் செய்கிறாரு. மேலும் அடுத்தடுத்து தமிழகம் முழுவதுமே இருக்கிற எல்லா தொகுதிகள்லையுமே இந்த பிரச்சார பயணத்தை விரிவுபடுத்த இருக்காரு எடப்பாடி பழனிசாமி. இது அதிமுக தொண்டர்கள் மத்தியில மிகுந்த உற்சாகத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது.
மக்களை ஏமாற்றுவதற்காக சுமார் 525 அறிவிப்புகளை நீங்க வெளியிட்டீங்க. எத்தனை அறிவிப்புகளை நிறைவேற்றிருக்கிறீங்க? அத்தனையும் பொய்யான வாக்குறுதி. மக்களை ஏமாற்றி கவர்ச்சிகரமாக பேசி கொள்ளை புறத்தின் வழியாக ஆட்சிக்கு வந்த கட்சி தானே திமுக கட்சி. திமுக முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் நேர்மையாக மக்களை சந்தித்து பேசி உண்மையை சொல்லியா நீங்க ஆட்சிக்கு வந்தீங்க? இல்லையே, அத்தனையும் பொய். உங்களுடைய ஆட்சியில முக்கியமான அறிவிப்பு பெட்ரோல் டீசல் விலை குறைச்சாங்களா? குறைச்சாங்களாங்க? பெட்ரோலுக்கு மட்டும் ஒரு 3 ரூபாய் குறைச்சிட்டு விட்டுட்டாங்க. டீசலுக்கு 4 ரூபாய் குறைக்கிறாங்க, குறைக்கவே இல்லை. இது வரைக்கும் குறைச்சிருக்காங்களா?
ரேஷன் கடையில ஒரு கிலோ சர்க்கரைக்கு பதிலா கூடுதலா ஒரு கிலோ சர்க்கரை கொடுப்போம் சொன்னாங்க. கூடுதலா ஒரு கிலோ சர்க்கரை கொடுக்குறாங்களா? அப்புறம் 100 நாள் வேலை திட்டம் 150 நாள் உயர்த்துன்னு சொல்றாங்க. நீ 150 நாளா உயர்த்தாட்டி பரவாயில்ல, ஏற்கனவே 100 நாள் வேலை புரிந்த அந்த பெண் ஊழியருடைய அந்த நாளை குறைச்சிட்டீங்க. பல ஊராட்சி கடையில 100 நாள் வேலை திட்டம் இப்போ 50 நாள் வேலை திட்டம் ஆயிட்டு. எப்படி நம்முடைய மகளிரை ஏமாற்றி வாக்குகளை பெற்ற கட்சி திமுக கட்சி. தேர்தலில் உங்களுடைய வாக்குறுதி திமுக ஆட்சிக்கு வந்தா 100 நாள் 100 நாள் இருந்து 150 நாளாக உயர்த்தப்படும் சொன்னீங்க. அந்த 100 நாள் வேலை திட்டத்தில் பணிபுரிகின்ற பெண் ஊழியர்களுக்கு ஊதியம் உயர்த்தி வழங்கப்படும் சொன்னீங்க. அதுவும் செய்யல. ஒவ்வொரு மாதமும் கேஸ் சிலிண்டருக்கு 100 ரூபாய் மானியம் கொடுக்கறாங்க. கொடுக்குறாங்களா? சொல்லுங்க, கொடுக்குறாங்களா? ஏமாத்திட்டாங்களா? அப்புறம் நம்முடைய ஏழை மாணவர்கள் கல்வி கற்பதற்காக வங்கியிலே கடன் வாங்கியிருந்தாங்க. அந்த கடனை ரத்து செய்வோம் என்று தேர்தல் அறிக்கையிலே திமுக குறிப்பிட்டிருந்தது. அந்த கல்வி கடனை ரத்து செஞ்சாங்களா? இல்ல. திமுக ஆட்சிக்கு வந்தவுடன் நீட் தேர்வு ரத்து, முதல் கையெழுத்து நீட் தேர்வு ரத்து. ரத்து பண்ணாங்களா? இல்ல. முதியோர்களுக்கு அவர்கள் வாங்கப்படுகின்ற முதியோர் உதவித்தொகை உயர்த்தப்படுந்தாங்க, அதுவும் உயர்த்தல. அதோட அரசு ஊழியர்களுக்கு பழைய ஓய்வு திட்டம் கொண்டு வரும் சொன்னாங்க. அந்த அரசு ஊழியருக்கும் நாமத்தை போட்ட முதலமைச்சர் தான் இன்றைய முதலமைச்சர் ஸ்டாலின். பிறகு நம்முடைய குழந்தைகள் எல்லாம் கல்வி கற்க வைக்கிறோம், படிக்க வைக்கிறோம். அவர்கள் பட்டப்படிப்பு படிக்கிறாங்க. படித்த இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு தருவோம் என்று சொல்லி அரசாங்கத்தில் இருக்கின்ற 4 லட்சம் காலி பணியிடங்கள் நிரப்புன்னு தேர்தல் அறிக்கையில் சொன்னாங்க. இதுவரைக்கும் 50,000 பேர் தான் நியமிச்சிருக்கிறாங்க. 50,000 பேர் தான் இன்றைக்கு அரசு ஊழியர்களாக புதியவர்களாக நியமிக்கப்பட்டிருக்கிறாங்க. இந்த 4 வருட காலத்துல கிட்டத்தட்ட 1 லட்சம் பேர் இன்றைக்கு பணி ஓய்வு பெற்றுட்டாங்க. ஆக 5 லட்சம் ஆயிட்டுது. ஆனா 50,000 பேர் தான் இன்றைக்கு நம்முடைய இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுப்புன்னு சொல்லி இருக்கிறாங்க. ஆக அந்த வாக்குறுதியும் பொய்.
மாதம் ஒரு முறை மின் கட்டணம் சொன்னாங்க, செஞ்சிருக்காங்களா? மாதம் ஒரு முறை மின் கட்டணம் செஞ்சிருக்காங்களா? ஆக எவ்வளவோ பொய், பச்சை பொய். அதோட இன்றைக்கு திமுக ஆட்சிக்கு வந்த உடனே விலைவாசி உயர்ந்து போச்சு. விண்ணை முட்டுகின்ற அளவுக்கு விலைவாசி உயர்வு, வேலையில்லா திண்டாட்டம். இதற்கிடையில மின்சார கட்டணம் உயர்வு, வீட்டு வரி நகரத்தில் உயர்வு, கடவரி உயர்வு, பீக் அவர் மின் கட்டண உயர்வு, குடிநீர் வரி உயர்வு, இப்படி வரி மேல் வரி போட்டு மக்களை வாட்டி வதைக்கின்ற அரசாங்கம் திமுக அரசாங்கம். எப்ப பார்த்தாலும் ஸ்டாலினுடைய ஆட்சியில கொலை, கொள்ளை, திருட்டு, வழிப்பறிவு நடக்காத நாளே இல்லை. நீங்க பேப்பர்ல பார்த்தாலும் சரி, தொலைக்காட்சியில் பார்த்தாலும் சரி, பாலியல் கொடுமை இன்றைக்கு தொடர்கதையாக இருக்கிறது. அதுக்கு என்ன காரணம்? போதைப் பொருள் விற்பனை, கஞ்சா விற்பனை. இன்றைக்கு தமிழகத்தில் கஞ்சா போதைப் பொருள் தாராளமா எல்லா இடத்துலையும் கிடைக்குது, கிடைக்காத இடமே இல்லை. கஞ்சா போட்டுட்டானா சொல்றதுக்கே வாய் கூசுது. 80 வயசு பாட்டி, அதை சொல்லக்கூடாது, எனக்கு அசிங்கமா இருக்கு. ஒரு கேவலமான ஆட்சி இந்த ஆட்சி. நம்முடைய இளைஞர்கள் அந்த கஞ்சாவுக்கு அடிமையாகி, போதைக்கு அடிமையாகி என்ன செய்வது என்றே தெரியாமல் தவறு செய்து கொண்டிருக்கின்ற காட்சி இந்த ஆட்சியில பார்க்க முடியுது. அதை கட்டுப்படுத்த இந்த ஆட்சியால் முடியவில்லை. இங்கே சொன்னாங்களே, பொம்மை முதலமைச்சர் ஆளும் போது இதை எப்படி கட்டுப்படுத்த முடியும்? முடியாது. ஆகவேதான் மக்கள் அவரது ஆட்சி இன்றைக்கு தமிழகத்திலே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதோடு எங்க பார்த்தாலும் லஞ்சம், லஞ்சம் இல்லாத இடமே கிடையாது. பத்திரப்பதிவுக்கு போனீங்கன்னா முதல் பணம் இருக்குதான்னு தான் கேட்கிறான். நம்ம சொத்தை விற்க போனாலும் சரி, வாங்க போனாலும் சரி, முதலுக்கு கப்பம் கட்ட வேண்டியது அந்த பத்திரப்பதிவு ஆபீஸ். அங்கதான் பார்த்தா எல்லா அலுவலகத்திலும் லஞ்சம் தாண்டவமாடுது. லஞ்சம் இல்லாத இடமே கிடையாது. கமிஷன், கலெக்ஷன், கரப்ஷன். இந்த ஆட்சியில் அதுதான் பார்க்க முடியும். என்னங்க? கமிஷன், கலெக்ஷன், கரப்ஷன், இதுதான் இந்த ஆட்சியில பார்க்க முடியுது. திமுகவுடைய 4 ஆண்டு கால சாதனை இந்த கமிஷன், கலெக்ஷன், கரப்ஷன். இதுதான் திமுகவுடைய 4 ஆண்டு கால மிகப்பெரிய சாதனை. டாஸ்மாக் 10 ரூபா, 10 ரூபாய்னா யாருங்க?
ஓ, 10 ரூபா பாலாஜா? நாங்க சொல்லல, மக்கள் சொல்றாங்க. ஏழை மக்கள் இரவு பாராமல் ரத்தத்தை நேர்மையாக சிந்தி உழைக்கின்ற அந்த உழைப்பாளி அங்க கடைக்கு போய் அந்த குவார்டர் பாட்டில் வாங்கினா 10 ரூபா கொடுத்தா தான் அந்த பாட்டில கொடுக்குறான். இப்படி அநியாயம் நடக்கின்ற கட்சி ஆட்சி திமுக ஆட்சி.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Civil Engineering with specialization in GIS, remote sensing and more.
Taste Daily. Taste the Daily.